Virudhunagar மாவட்டம் சிவகாசி மாநகரில் அமைஞ்சிருக்கிற இடம், மெயினான இடம் வந்து மார்க்கெட். மார்க்கெட்டு பக்கத்தில் ஒரு கெமிக்கல்னால் எப்படின்னா வீட்டுக்கு தேவையான டிஷ்வாஷு, சோப்பு, லிக்யூடு, ஆயிலு, வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே சேல் பண்ணுற ஒரு கடையில் உள்ளே வைக்கிற ரேக்கு வெளியில் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ப்ளோஸாக பொருட்கள்லாம் தெரிகிற மாதிரியான விஷயங்கள் செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதை வந்து 2 நாளைக்கு முன்னே வேலையை ஆரம்பித்தோம், இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். என்னென்னா இந்த கடையிலேருந்து ஒரு 2 அடி மட்டும் எடுத்துகிட்டு இங்கே வந்து இந்த ஸ்டாண்டு வச்சுருக்கோம். இந்த ஸ்டாண்டு எதுக்காக அப்படின்னா உள்ளே வைக்கிற லிக்யூடு, கெமிக்கலு, அதுபோக வீட்டு உபயோகத்துக்கான பெனாயிலு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம் ஃபார்முலா பார்க்குற ஐட்டங்க. ஏன்னா இது மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது பார்வையாக தெரியணுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த சிக்கன் மிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம், அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ், இது ஒரு 1 இன்ச்சு 1x1ங்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி வலை மாதிரி வச்சுருக்கும் போது வெளியில் லாங்கிலேருந்து பார்க்கும்போது உள்ளே இருக்கிற பொருள் வந்து தெளிவாக தெரியும், அடப்பு மாதிரி தெரியாது. ஸோ பார்வையும் நல்லா இருக்கணும், நமக்கு சேஃப்டியும் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் வச்சு பயன்படுத்தி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பக்கமும் ஷோகேஸு, இந்த பக்கமும் ஷோகேஸுன்னு சொல்லும்போது மொத்த இடமும் கவர் பண்ணி அடைச்ச மாதிரி இருக்கும். அதுபோக நமக்கு வேலைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் அங்கே இருந்த முதல்ல இருந்த பழைய ஷோகேஸ் மாதிரி அவங்க ரெடி பண்ணி வச்சது. இப்போ என்ன கம்ப்ளைண்ட் இங்கே ஆச்சு அப்படின்னா, இதில் லிக்விட் இப்போ 1 லிட்ரு இருக்குது அப்படின்னா இதில் குறைஞ்சது ஒரு 50-60 லிட்டருக்கு மேலே வைக்கும்போது அப்படியே ஸ்கோல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே நெளிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து கொஞ்ச நாள்லேயே உடஞ்சி விழுகிற மாதிரியான தன்மையாக வந்துடும். ஸோ அதுக்காக இப்போ நம்ம ஆல்ட்ரேஷன் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இப்போ இந்த ரேக்கு நம்ம அடைச்சிருக்கோம். பெருமாள் ஐயா ஃபோட்டோவுக்கு தனியாக ஒரு இடம் கொடுத்து அடிக்கிறோம். இப்போ எவ்வளோ மெட்டீரியல் உள்ளே அடிக்கிறோம்னு பாருங்கள். ஆனால் அந்த வெயிட்டுக்கு எதுவுமே சோல்ட் ஆகாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளே கொடுத்துருக்கிற இந்த சப்போர்ட் சிஸ்டம் தான். இதே மாதிரி சப்போர்ட் சிஸ்டம் அதில் கிடையாது. அதனால தான் அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ என்ன பண்ணணும்னா இந்த லென்த்து அளந்து பார்க்கணும். குறைஞ்சது ஒரு 3 அடியை தாண்டிட்டாலே இந்த மாதிரியான சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுலேயும் இது வந்து நல்லா ஹெவி வோல்ட்டாக கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இந்த எவ்வளவு இறக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து இதோட வெயிட்டு தாங்குற தன்மை மாறும். ஸோ இங்கே நம்ம லிட்டர் கேஜிக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். அதனால தான் இவ்வளோ மெட்டீரியல் வச்சும் ஒரு இடத்துல கூட உங்களுக்கு சாயிற மாதிரியான தன்மைகள் தெரிய வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அப்போ தான் பார்த்தா அதே ரேக்கு மாதிரி இந்த மொத்த நீளத்துக்கும் நடந்துகிட்டு இருக்குது ஃபைனல் ஒர்க். இது மட்டும் முடிச்சிட்டோம்னா போதும். இது ஒரு 8 அடி சம்திங் வருது. இதையும் முடித்து ஃபைனல் பண்ணிட்டோம்னா அந்த ரேக் கம்ப்ளீட் ஆகிடும். உள்ளே இருக்கிற பொருளை பூரா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். வேலைகள் எல்லாமே இன்று இரவோட சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும். வேலையை கொடுத்தவருக்கு ரொம்ப நன்றி. நம்ம ஒர்க் பண்ணுற அந்த கடையோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா Ramesh traders and Mala chemical அப்படிங்கிற நிறுவனத்தில் தான் நம்ம இன்றைக்கி ஒர்க் பண்ணோம். இவங்களோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டு உபயோக தேவையான chemical, soap oil, liquid, dishwash, soap, அதையும் தாண்டி சொல்லணும் அப்படின்னா வீட்டு உபயோக தேவையான சின்ன சின்ன பொருட்கள்னு சொல்லிட்டு எல்லாமே மிக குறைவான விலையில சிறப்பாக கொடுத்துட்ருக்காங்க.
தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்கள் எல்லாருமே வாங்கி பயன்படுறாங்க. எப்பயுமே நான் ஒரு கம்பெனிக்காக ப்ரொமோஷனுக்கு எதுவுமே நான் பேசுனதில்லை. ஆனால் இந்த கம்பெனி நிறுவனத்தோட பேரையும் அங்கே உள்ள பொருட்களையும் பற்றி நான் சொல்கிறேன்னா காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே உள்ள எல்லா பொருளையுமே எங்கள் ஃபேமிலிக்கு நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்களுக்குமே நல்ல பெஸ்ட் ரிசல்ட் இருக்குது. ஆகையினால அந்த நிறுவனத்துக்கு பேரை சொல்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமும் கூட. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா, உங்கள் வீடுலேயோ பட்டாசு கடையிலையோ ஸ்டோர்லேயோ சூப்பர் மார்க்கெட்லேயோ இந்த மாதிரி ரேக் அமைக்கணும், வீட்டுக்குள்ளே இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு உபயோகத்துக்கு தேவையான கெமிக்கலு, பொருள், லிக்விட் எது வாங்கணும்னாலும் தாராளமாக நம்ம Ramesh traders and Mala chemical இந்த நிறுவனத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்களுடைய ஃபோன் நம்பருமே இந்த வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்தாலே போதும், அவங்களே உங்களுக்கு ஜாமான் எல்லாமே டெலிவரி பண்ணிடுவாங்க. நன்றி.